நண்பர்களே வணக்கம். இன்றைக்கி வந்து தமிழ்நாடு அரசு மந்திரி உதயநிதி ஸ்டா ஸ்டாலின் வந்து வைத்தறிச்சல் பிடித்தவங்க தான் வந்து நமது பாடத்திட்டத்தை குறை சொல்லுகின்றனர் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். யாருக்கு வைத்தறிச்சல், என்ன குறை சொல்கிறாங்க? இந் இவர் என்ன சொல்கிறாருன்னா, இந்தியாவில் சிறந்த கல்வி முறை ஒன்று இருக்கிறது என்றால் அது கலைஞர் தந்த கல்வி முறை தான். ஒரே போர்டு. ரெண்டாயிரத்தி ஆறு ரெண்டாயிரத்தி ஆறில் இவங்க வந்து சமச்சீர் கல்வின்னு கொண்டு வந்தாங்க. அந்த சமச்சீர் கல்வி திட்டத்துக்கு அர்த்தம் என்னென்னா, எல்லோரும் ஒரே மாதிரி கா பாடம் படிக்கிறாங்களாம். நல்ல மேல் நிலையில் படிச்சிருக்கவங்க கீழே வரைக்கும் ஒரே பாடத்திட்டத்தை வந்து குறைச்சி பிள்ளைகளுக்கு வந்து, அதாவது இது இல்லை பிள்ளைகளுக்கு ஈஸியாக பண்ணுறது இல்லை, கல்வியே வந்து பிள்ளைகளுக்கு ஒரு என்டர்டெயின்மெண்ட் மாதிரி கொண்டு போகிறது தான் சிறப்பான அம்சம். அது வேறு விஷயம். ஆனால் கல்வி தரத்தை குறைச்சி சமச்சீர் கல்வின்னு சொல்லி கொண்டு வந்தாங்க. அதனுடைய பலனைத்தான் இந்த NEET தேர்வு வரையில் முதல்ல ஆரம்ப கட்டத்தில் பிள்ளைங்க சிரமப்பட்டது. அது ஜெயலலிதா வந்தப்பறம் திருப்பி மாற்றிட்டாங்க. இவங்க ஆரம்பித்து கொஞ்ச நாளில் அது பாழாக்குன ஒரு சில காலங்கள் பாழாக்குனதை வந்து ஜெயலலிதா வந்த பிறகு அந்த அம்மா மாற்ற தான் செஞ்சது. அதனால் அதனுடைய விளைவுகள் கொஞ்ச காலத்துக்கு இருந்ததுன்னு வச்சுக்கிடுவோமே. ஆனால் இவர் அந்த கல்வி முறை தான் வந்து மிக இந்தியாவிலேயே சிறந்தது. ஓட்டிக்க வேண்டியதான். நம்ம வீட்டில் தன் குடும்பத்தினுடையதுங்கிறதுனால எதையுமே விட்டு கொடுத்து பேசுவாங்களா என்ன? அதில் அவர் சொன்ன உதாரணம் வந்து, தமிழ்நாடு பாடத்தை பயின்றுதான் மயில்சாமி அண்ணாதுரையும் வீரமுத்து வேலும் இஸ்ரேல் விஞ்ஞானிகளாக ஆகியுள்ளனர். உலகின் ச தலை சிறந்த மருத்துவர்கள் அரசு பள்ளியில் பயின்று, தமிழ்நாடு அரசு பள்ளியில் பயின்று வந்தவர்கள். இது இவங்க சமச்சீர் கல்வியில் படித்தவங்க இல்லை, இவங்கெல்லாம் காமராஜ் காலத்துலேருந்து வந்த கல்வியில் படித்து வந்தவங்க. அதை இவங்க பெருமை தேடக்கூடாது. இதை சொல்கிறதே வந்து அபத்தமான உதாரணம். இது ஏன் இந்த மாதிரி இவர் பேசியிருக்கிறாருன்னா, கவர்னர் வந்து ஒரு குற்றச்சாட்டாக வச்சார். இந்த டீச்சர்ஸ் டே பேஸ் பண்ணி ஒரு கவர்னர் ஆஃபீஸ்லேயே வந்து ஒரு பள்ளிக்கூட ஆசிரியர்கள் இவங்களுக்கு பேசும்போது, பிஎம் ஸ்ரீ ஸ்கூலில் வந்து சேர்றதுக்காக தமிழ்நாடு அரசு முதல் ஒத்துக்கிட்டது, இப்போ பின்வாங்குறாங்க. அந்த திட்டத்தின் மூலம் கூடுதல் பணம் கிடைக்கிறது, இவங்களுக்கு வாய்ப்பை அவங்களாக கெடுத்துக்கிட்டாங்கன்னு சொல்லி இந்த அந்த அது பிஎம் ஸ்ரீனா என்ன? அது புதிய கல்விக் கொள்கை ஆதாரத்தில் அப்ளிகேஷன், அதாவது பிள்ளைகளே வந்து படிக்கிறதை வேலைவாய்ப்புலையும் வாழ்க்கையிலையும் எப்படி அதை பயன்படுத்துவது. ஏட்டுச் சுரக்காய் கறிக்கு உதவாதுங்கிறது நம்ம பழமொழி. ஏதோ படித்தோம் போகிறோங்கிறது வந்து வாழ்க்கைக்கு உதவாது. நீங்கள் இப்போ உள்ள தொழிற்கல்வியை விட்டுட்டு மற்ற ஜென்ரல் ஸ்டடீஸ்னு படித்த எல்லாரையும் பார்த்தீங்கன்னா அவங்க படித்ததுக்கு வேலைக்கும் சம்மந்தம் இல்லாமல் தான் இருக்கும். அப்படி இருக்கக்கூடாதுங்கிற எல்லா கல்வியுமே வந்து வாழ்க்கை முறையிலையும் தொழில் துறைகளிலும் அப்ளிகேஷன் பண் சிஸ்டமாக இருக்கணும். அதாவது அதில் இதை பயன்படுத்தி அதன் மூலம் தொழில்லையோ அல்லது வாழ்க்கையிலோ வந்து முன்னேற்றத்துக்கு இருக்க இருக்கிறது தான் வந்து இந்த புதிய கல்விக் கொள்கையினுடைய அடிப்படை ஆதாரம். அதன் அடிப்படையில் வந்தது இந்த பிஎம் ஸ்ரீ ஸ்ரீ ஸ்கூல். அந்த ஸ்கூல் வந்து கிட்டத்தட்ட அஞ்சு வருஷத்துக்கு மத்திய சர்க்கார் வந்து மூன்றில் இரண்டு பங்கு அவங்க ஃபண்டு கொடுக்குறாங்க. கிட்டத்தட்ட இருபத்தேழாயிரம் கோடி மொத்த பட்ஜெட் அஞ்சு வருஷத்துக்கு போட்டு அதில் பத்தொம்போதாயிரம் கோடி கிட்ட மத்திய சர்க்காரும், பதினெட்டாயிரத்துக்கு மேலே ஒன்பதாயிரம் கோடி கிட்ட மாநில சர்க்காரும் கொடுக்குறாங்க. அதாவது நாற்பது பர்சன்ட் வந்து மாநில சர்க்காரும் அறுபது பர்சன்ட் வந்து மத்திய சர்க்காரும் கொடுக்குற மாதிரி அப்படிங்கிற மாதிரி சிஸ்டம் முதல் அஞ்சு வருஷத்துக்கு. அதில் இந்த எல்லா ஸ்மார்ட் ஸ்டடீஸ், ஸ்மார்ட் ஸ்டடீஸ்னால் என்ன, எல்லாம் இன்டர்நெட்லேருந்து பாடங்களை கொடுக்குறதுலேருந்து எல்லாமே அட்வான்ஸ்டாக நம்ம இப்போல்லாம் யூடியூப்பில் பார்த்தே படிக்கிற அளவுக்கு வந்துருச்சு. இந்த இதெல்லாம் ஸ்மார்ட் ஸ்டடியினுடைய ஒரு பகுதி. ஸோ அதுக்கெல்லாம் ஃபெசிலிட்டிஸ் கொடுக்குற மாதிரி இவங்க, ஏன்னா லேப் வசதி எல்லாம் இருக்குதுன்னா பிள்ளைகள் கற்றுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்குங்கிறது இயல்பானது. இவங்க வம்புக்கே புதிய கல்விக் கொள்கை அதில் உள்ள அம்சத்தில் இவங்களுக்கு பதட்டம் வர்றது என்னென்னா, தாய்மொழியோட ஆங்கிலத்தையும் இன்னொரு இந்திய மொழியும், அது சமஸ்கிருதமாக இருக்கலாம், இந்தியாவுக்கு எந்த மொழியாக இருக்கலாம், அதை ஸ்டூடெண்ட்டாக செலக்ட் பண்ணுறது ஆப்ஷனில் கூடுதலாக ஒன்று வச்சுருக்கிறது கட்டாயம் கிடையாது. அதில் கவனிக்க வேண்டியது படிக்கிறதுக்கு வசதி ஏற்படுத்தி கொடுக்குறாங்க. இங்கே தான் இவங்களுக்கு பதட்டம் வர ஆரம்பிச்சிருச்சு. இவங்க நடத்துகிற ஸ்கூல்களில் சிபிஎஸ்சி பேட்டர்னா கட்டாயம் ஹிந்தி இருந்தாகணும். அதெல்லாம் ஏன்னா பணம் பண்ணுற இடத்துல அதெல்லாம் கவலை. இவங்க கட்சிக்காரங்க நடத்துகிற ஸ்கூல்களில் எத்தனை ஸ்கூலில் வந்து நீங்கள் சென்ட்ரல் ஸ்கூலில் ஹிந்தி இல்லாமல் நடத்துங்க, ஒரு ஸ்கூல் கிடையாது. ஆனால் மக்கள் படிச்சிடக்கூடாதுங்கிறக்காக இவங்க வந்து அந்த திட்டத்தை எதிர்க்கிறோம்னு சொல்லி இது பேசுகிறது. இந்த மத்திய அரசு கொண்டு வந்த புதிய கல்விக் கொள்கை எதிர்க்கிறோம்னு சொல்லி வம்புக்கு அரசியலுக்காக ஏற்றுக்கிட்டு இந்த பிஎம் ஸ்ரீ பிஎம் ஸ்ரீ அப்படிங்கிற ஸ்கூலில் அந்த திட்டத்தில் சேராம வந்துட்டு எங்களுக்கு ஃபண்டு கொடுக்கல ஃபண்டு கொடுக்கல மாற்றி மாற்றி புலம்பிக்கிட்டு அரசியல் செய்துக்கிட்டு இருக்கிறாங்க தமிழ்நாடு அரசு. இது இந்த மாதிரி அரசியல் வந்து இவங்களை எந்த முன்னேற்றத்துக்கும் கொண்டு போகாது என்பதை ஆட்சியாளர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அது புரிகிற வரைக்கும் இவங்க வெத்து அரசியல் வேணால் பண்ண, இதனால் இவங்களுக்கு பெருசாக ஓட்டு கிடைச்சாலும் எனக்கு கிடை தெரியலை. மக்களுக்கு புரிய வரும்போது இவர்களுக்கு மிகவும் சிரமமாகிவிடும் என்பது என்னுடைய கருத்து. சரி, அடுத்து இந்த புதிய கல்விக் கொள்கையை வந்து ஏதோ பா பாஜக அவங்களுடைய அரசியல் சித்தாந்தத்தை கொண்டு வந்தாங்கன்னா கிடையாது. அது வந்து மிகப்பெரிய விஞ்ஞானிகள், கல்வியாளர்கள் கூடி உருவாக்குன அந்த திட்டம். அதை வந்து கொஞ்சம் யோசித்து பார்த்தா இவங்க செய்கிற தவறுன்னு அவங்களுக்கே புரியும். அதை செய்யாமல் தமிழ்நாட்டு கல்வியை குறை சொல்கிறது வயிற்றெரிச்சல்ல சொல்கிறாங்களா இவர் பேசுகிறது? அதுவும் இந்தியாவிலே தலை சிறந்ததான். இப்படி நீங்கள் வெத்து பேச்சாக பேசி பேசி மாணவர்களை சீரழிப்பதை விட்டுவிட்டு இவர்கள் முன்னேற்றத்துக்கான வழிகளை வழிகளை தேட வேண்டும் என்பது நம் கருத்து. இது அதனால் கவர்னருக்கு பதில் சொல்கிறேன்னு சொல்லி இவர் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் சொல்வது உண்மையும் அல்ல, நியாயமும் அல்ல என்பது நம் கருத்து. இதில் இவங்க என்ன பயப்படுறாங்கன்னா, இந்திய திணி இந்திய திணிக்கிறதே கிடையாது. அதில் நீங்கள் வந்து ஆப்ஷனலாக இருக்கிறத வந்து நீங்கள் திணிக்கிறதாக எதுக்கு எடுக்கிறீங்க? இன்னும் சொல்ல பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் இப்போ சமீபத்தில் ஒரு தரவு டேட்டா வந்து என்ன சொல்லுதுன்னா, தக்ஷின் பாரத் இந்தி பிரச்சார் சபான்னு சொல்லி சென்னையில் நடத்துகிறாங்க. அவங்க வந்து இந்தி பாடங்களுக்கு தேர்வு பண்ணுறது, அஞ்சல் வழி கல்வி, அந்த மாதிரி நிறைய அவங்க உதவிகள் செய்கிறாங்க. அதில் சமீபத்தில் இந்த ஆண்டு பிப்ரவரியிலேருந்து ஆகஸ்ட் வரைக்கும் முடிஞ்ச காலகட்டத்தில் சென்னையிலேருந்து கிட்டத்தட்ட ஒரு லட்சத்து பதினாறாயிரத்தி அறநூற்றி பதினோரு மாணவர்கள் சென்னையில் மட்டும், தமிழ்நாடு பூரா மூணு லட்சத்து ஐம்பத்தி நாலாயிரத்தி அறநூற்றி ஐம்பத்தி ஐந்து மாணவர்கள் வந்து இதில் கலந்துக்கிட்டாங்க, பரீட்சை எழுதியிருக்கிறாங்க. இந்த இந்தி எதிர்ப்புங்கிற அரசாங்கம் சொல்லி குட்டுச்சோறு பண்ணிக்கிட்டு இருக்கும்போது மாணவர்களாக முயன்று இந்த தக்ஷின் பாரத் இந்தி பிரச்சார சபாவில் கிட்டத்தட்ட மூன்றரை லட்சம் பேருக்கு மேலே வந்து பரீட்சை எழுதியிருக்கிறாங்க இந்த வருஷம் ஆறு மாதத்தில். இதை எப்படி கம்பேர் பண்ணால், ஆந்திராவிலேருந்து கிட்டத்தட்ட ஒரு லட்சத்து நாலாயிரம் பேரும், கர்நாடகாவில் வெறும் ஐயாயிரத்தி ஐநூறு பேர், கேரளாவில் ஒரு எட்டாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி ரெண்டு பேருங்கிற மாதிரி எழுதியிருக்கிறாங்க. அத் அந்த அளவுக்கு தமிழ்நாட்டை பொறுத்தளவுக்கு மாணவர்கள் இந்தியை கற்றுக்கொள்ள வேண்டும் என்று ஆர்வமாக வட வர தொடங்கியுள்ளனர். அதை அரசு தடுப்பது என்பது மாணவர்களுக்கு இவர்கள் செய்யும் துரோகம். நீங்கள் வந்து இந்தியை கட்டாயம் படிக்கணும்னு சொல்ல வேண்டாம். அது யார் எந்த லாங்குவேஜ், தாய்மொழியை கட்டாயம் கற்றுக்கணுங்கிறாங்க. நீங்கள் ஆங்கிலத்தை கற்றுக்கணும்னு சொல்லும்போது கூடுதலாக மற்ற மொழியை கற்றுக்க வைக்கிறதுல எந்த மொழியாக இருக்கட்டும், அது மாணவர்களே சூஸ் பண்ணுற மாதிரி வச்சுக்கலாம். அதை தடுப்பது என்பது நீங்கள் செய்யும் பாவம் என்று என் கருத்து. சரி, மற்ற விஷயத்தை இனி வரும் வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.